தமிழக அரசியல் பரப்பளவில் புதுப்பெயராக உதயமாகியிருக்கும் Tamilaga Vetri Kazhagam தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து தீவிர வேலைப்பாடுகளில் இறங்கியுள்ளது. கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அரசியலும் சினிமாவும் இரண்டிலும் பாரிய பிஸியான நிலையில் ஓய்வின்றி செயலாற்றி வருகிறார். விஜயின் கடைசி திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் கட்சி கட்டமைப்பிலும் பொதுமக்களிடம் கட்சியின் அடையாளத்தை நிலைநாட்டும் முயற்சிகளிலும் முழுமையாக ஈடுபட்டுள்ளார். புதிய கட்சி என்பதால் பொதுமக்களுக்கு இலகுவில் புரியும் மற்றும் பிடிக்கும் ஒரு தாக்கத்துக்குரிய சின்னம் தேவை என்பதில் தவெக உறுதியாக உள்ளது. இந்நிலையில் ஆட்டோ சின்னம் தவெக கட்சியின் விருப்ப சின்னமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ விண்ணப்பம் நவம்பர் மாதத்தில் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. விஜய் நடித்த வேட்டைக்காரன் படத்தில் அவரது ஆட்டோக்காரர் கதாபாத்திரம் மக்கள் மனதில் இன்னும் ஒலிக்கிறது. இதனை ஒரு காரணமாகக் கொண்டே தவெக அணியினர் ஆட்டோ சின்னம் வழியாக மக்கள் மனதில் ஆழமாக பதிய விரும்புகின்றனர். மேலும் கடந்த காலத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட்சி தொடங்கும்போது ஆட்டோ சின்னத்தை நாடுவதாக பேச்சுக்கள் இருந்ததும் இச்சின்னத்திற்கு ஒரு பிரமாண்டமான பின்னணியை உருவாக்கியுள்ளது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் மோதிக்கொண்டிருக்கும் சூழலில் தமிழ்நாட்டில் மூன்றாவது சக்தியாக தவெக உருவெடுக்கின்றது. இது விஜய் தனது முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முயற்சிக்கிறார் என்ற தொனியை உருவாக்குகிறது. அதற்காக கட்சி கட்டமைப்பு, பிரச்சாரங்கள், வட்டார அலுவல்கள் அனைத்திலும் மிகுந்த ஆர்வத்துடன் களமிறங்கியுள்ளார் விஜய். இது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கவனிக்கையாளர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது.